அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த தலைப்பு அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுதல், அல் இஸ்திக்ஃபார் வத்தௌபா, அல்லாஹ்வின் மீது எங்களுடைய பாவத்துக்காக பணிதல், அல்லாஹ்விடம் நாங்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுதல். அது பாவ செய்துவிட்டு மாத்திரம் கேட்பதல்ல. பொதுவாக ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முஸ்லிமுடைய அன்றாட அவனுடைய நாளில் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்வதற்கு அவன் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அடிக்கடி நாங்கள் பாவத்தை பாவத்துக்கு மத்தியில் படைக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் பலகீனமான ஒரு நிலையில் இருக்கிறோம். எனவே அடிக்கடி எங்களுடைய பாவத்துக்கு அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இதை அல்லாஹ்வும் விரும்புகிறான். அல்லாஹ் அல் குர்ஆனும் நபிகாருடைய போதனைகளும் இதற்கு நிறைய சான்றுகளை எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரை சொன்னார்கள், ஃபகுல்து இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமூகத்துக்கு சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்கள் அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் பாவங்களை அதிகமாக மன்னிக்கக்கூடியவன். பாவங்களை மன்னித்தால் யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, உங்கள் மீது மலைகளை பொழியச் செய்வான். வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், உங்களுடைய பிள்ளை செல்வங்களை, உங்களுக்கு உங்களுடைய சொத்து செல்வங்களை அல்லாஹ் தஆலா அதிகரிக்க செய்வான். வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா, அதனூடாக உங்களுடைய தோட்டங்களை, உங்களுடைய அந்த ஆறுகளை எனது அல்லாஹ் தஆலா அதனூடாக செழிப்பாக்குவான். எனவே நீங்கள் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவமன்னிப்பு தேடுங்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபதி இஸ்திக்ஃபாரன் கஸீரன். அல்லாஹ்வின் தூதர் சொன்ன இந்த அழகான வார்த்தையை பாருங்கள். தூபா நற்செய்தி, தூபா என்றால் சொர்க்கம், உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அல்லது நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். யாருடைய அந்த பதிவேட்டில் நன்மை தீமை பதிகின்ற அந்த நன்மையுடைய ஏட்டில் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் அதிகமாக யாருடைய பதிவேட்டில் இருக்குமோ அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே மன் ஹப்ப அன் தசுர்ரஹு ஸஹீஃபத்துஹு ஃபல்யுக்திர் ஃபீஹா மினல் இஸ்திக்ஃபார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் தன்னுடைய பதிவேடு சந்தோஷமாக தனக்கு அமைய வேண்டும், தனது மறுமையிலே தனது வலது வலது கையில் அந்த பதிவேடு கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் அதிகமாக, நூறுக்கும் அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நானும் நீங்களும் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் அதிக எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வின் தூதருடைய வாயில் அல்லாஹ் மக்ஃபிர்லி, அல்லாஹ் மர்ஹம்னி என்கின்ற வார்த்தை இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலை என்று அல்லாஹ்வின் தூதர் அதிகமாக சொல்வார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். இதன் இது இதனுடைய விளைவாக அல்லாஹ்வின் தூதருடைய கடைசி நேரம், மௌத் சக்கராத்துடைய நேரம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியில் சாய்ந்து கொண்டிருக்கிற நேரம், அல்லாஹ்வின் தூதருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹிக்னி வஅல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அலா. யா அல்லாஹ், என்னை என்னை மன்னித்து விடு, எனக்கு இரக்கம் காட்டு, என்னை நல்லவர்களோடு சேர்த்து விடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயில் இரு சொன்னதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் என்னுடைய மடியிலே இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய தலை என்னுடைய மார்பகத்தோடு இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் அவருடைய வார்த்தையில் முணுமுணுத்ததை நான் கேட்டேன். அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வ அல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அலா. இந்த வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் சக்கராத்துடைய கடைசி நேரம் மரண தருவாயில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் அடிக்கடி சொல்ல வேண்டும். அடுத்தது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது எங்களுக்கு நல்லெண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். நாங்கள் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஒரு சிலர் பாவத்தை பெரிதாக நினைக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை சிறிதாக நினைக்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ்விடத்தில் மிக பெருமதி வாய்ந்தது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தது, மதிப்புக்குரியது. இன்றைக்கு பாவம் செய்துட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சின்னதாக்கிட்டார்கள், பாவத்தை பெரிதாக்கி விட்டார்கள். அதனுடைய விளைவு அஸ்தக்ஃபிருல்லாஹ்வுடைய சிறப்பு என்னாண்டா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவன், அல்லாஹ்வுக்கு ஷிர்க் செய்தவன் அல்லாஹ்விடம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மனமுருகினால் அவனை அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த உலகத்தில் பெரிய பாவம் ஷிர்க். அந்த ஷிர்க் செய்தவனையே அல்ல இந்த இஸ்திக்ஃபாரின் ஊடாக அல்லாஹ் மன்னிக்கிறானாக இருந்தால், நானும் நீங்களும் செய்கிற பாவங்களுக்கு அல்லாஹ்விடம் மனமுருகி யாழ் இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று மனவேதனையோடு இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் மன்னிப்பான். இந்த உலகத்தில் எந்த ஒரு கடவுள், எந்த எப்படி ஒரு இறைவன் இருக்க முடியும் அல்லாஹ்வை தவிர? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியாப்பட்ட இறைவன் என்றால், எவ்வளவு அன்பான இறைவன் என்றால், ஒரு அடியான் அல்லாஹ்விடம் தௌபா கேட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான்.
அல்லாஹ் அல்லாஹ் வந்து மகிழ்ச்சி அடைகிறான். நாங்க பாவ மன்னிப்பு கேட்கிறோம் எங்கட பாவத்துக்காக, நாங்க செஞ்ச பாவத்துக்காக. ஆனா அல்லாஹ் எங்களுடைய தௌபாவை கொண்டு, எங்களுடைய இஸ்திக்ஃபாரை கொண்டு அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அடிக்கடி நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நாங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அது பெரிய பா பெரிய விடயமே இல்லை. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த அருளில் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். நீங்க இந்த உலகத்தில் உலகம் உலகத்துடைய அளவுக்கு வானம் பூமியோடைய விசாலமாக பாவம் செய்துவிட்டு வந்தாலும் அல்லாஹ் நீங்கள் இஹ்லாஸோடு வந்தால், நீங்கள் அந்த மனம் உருகினால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறான். இரவிலே பாவம் செய்துவிட்டு பகலிலே பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். இரவிலே பாவம் செய்துவிட்டு பகலிலே காலை பொழுதிலே என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இரவினுடைய கடைசி பகுதியில் முதல் வானத்துக்கு அல்லாஹ் இறங்குகிறான். இறங்கி கேட்கிறான், உங்களுடைய பாவம், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவன். தன்னுடைய அடியான் பாவம் செய்து அந்த அடியான் நரகத்துக்கு போவதை அல்லாஹ் விரும்பவில்லை. அல்லாஹ் தாலா அந்த அடியானுக்காக முதல் வானத்துக்கு இறங்கி என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, நான் மன்னிக்கிறேன் என்று சொல்கிறான் என்றால் அல்லாஹ் எங்களோடு எவ்வளவு இரக்கமாக இருக்கிறான், எங்களோடு எவ்வளவு அன்பாக இருக்கிறான். அந்த இறைவனிடம் நாங்கள் பாவ மன்னிப்பு பெற வேண்டும். எங்களுடைய பாவங்கள் பாவத்தை பெரிதாக்கி இஸ்திக்ஃபாரை சின்னதாக்கி விட்டார்கள், சின்னதாக்கி விட்டோம். எங்க சமூகத்தை நாங்கள் பார்க்கிறோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்றது பெரிய ஒரு தாக்கத்தை நாங்கள் செலுத்ததில்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பது உள்ளத்தில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் எங்களுடைய பாவ எங்களுடைய பாவ மன்னிப்பை கண்டு அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறான். நாங்கள் நிராசையாகிவிடக் கூடாது. எந்த பாவத்தை செய்தாலும் அந்த பாவத்துக்கு உடனே நாங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டால் எங்களுடைய அந்த பாவங்களுக்கு பதிலாக அல்லாஹ் தஆலா நன்மைகளை எங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடிக்கடி அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்து எங்களுடைய அந்த நன்மையான பட்டோலையில் இஸ்திக்ஃபாரை நாங்கள் பலப்படுத்திக் கொள்வோம். காலையில் மாலையில் சந்தர்ப்பம் கிடைக்கின்ற நேரமெல்லாம் இஸ்திக்ஃபாரை நாங்கள் பலப்படுத்திக் கொள்வோம். யார் இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ அந்த இஸ்திக்ஃபார் அவனுடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய கஷ்டங்களை போக்கி அவனுடைய பிரச்சனைகளை நீக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வெறுமனே பாவம் செய்தால் மாத்திரம் இஸ்திக்ஃபார் அல்ல, அடிக்கடி நாங்கள் அடிமைகள், நாங்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகள் என்பதை, அல்லாஹ் எஜமான் என்பதை, அல்லாஹ் தூய்மையானவன் என்பதை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் வந்து அவரை விட சிறந்த கண்ணியவான் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்பதை, அல்லாஹ்வுடைய மகிமையை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் அடிமைகள், அல்லாஹ்வின் அடிமைகள் என்பதை நிரூபிப்பதற்கு இந்த இஸ்திக்ஃபாரை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். அடி எல்லா நேரத்திலும் கேட்க வேண்டும். ஏன்னா ஒரு மஜ்லிஸ் முடியுது, சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் நாங்கள் இஸ்திக்ஃபார் கேட்கிறோம். தொழுகை முடிஞ்சிட்டு சலாம் கொடுத்துறோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நாங்கள் இஸ்திக்ஃபார் கேட்கிறோம். இப்படி எல்லா நேரத்திலும் எங்களுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், மனித சமூகத்துக்காக எங்களுடைய எனது முஃமினான முஸ்லிமான அவர்களுடைய பாவத்துக்காக நாங்கள் அல்லாஹ்வோட மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அல்லாஹ் சொல்றான், நாங்கள் எப்படி பாவ மன்னிப்பு தேடணும்? யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னி, என்னுடைய பெற்றோருடைய பாவத்தை மன்னி, மூமின்களுடைய பாவத்தை மன்னி, யௌம யகூமுல் ஹிசாப், மறுமையில நீ அவர்களை எழுப்பாட்டுகின்ற நாளில் என்னுடைய என்னுடைய பெற்றோர் தாய் தந்தையுடைய உலக முஸ்லீம்கள் மூமின்களுடைய பாவங்களை மன்னியாள்லான்னு நான் கேட்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய பாவத்தை அல்லாஹ்விடம் பிராயச்சித்தம் தேடுவது போல எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய உறவினர்கள், மோமின்களுடைய பாவத்துக்காகவும் நாங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். எனவே இந்த சிறந்த அமலை எமது வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்களை தூய்மையாக்குவான், எங்களுடைய கஷ்டத்தை போக்குவான், எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்து தருவான். அது மாத்திரமல்ல, நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தருவான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரின் ஊடாக நாங்கள் எங்களுடைய பாவத்தை கழுவி எங்களுடைய எங்க எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்தி திருப்பி திருப்பி நாங்கள் அந்த பாவங்களை செய்யாமல் அல்லாஹ்விடம் பாவமீட்சி பெற்று மன உறுதியோடு தௌபாவில் ஈடுபட வேண்டும். இந்த தௌபா என்பது வெறுமனே ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் செய்வதல்ல. ஒவ்வொரு கணமும் சதாவும் எங்களுடைய வாயில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பது இருந்தால் அந்த பழக்கம் நாங்கள் எங்களுக்கு மரண தருவாயில் சக்கராத்துடைய நேரத்திலும் எமது வாயில் அந்த இஸ்திக்ஃபார் வர வேண்டுமாக இருந்தால் வளமையாக எங்களது அன்றாட வாழ்க்கையில் காலையில் மாலையில் சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பழக்கத்தை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எமது நன்மை பட்டோலையில் இஸ்திக்ஃபார் அதிக அதிகரிக்க வேண்டும் என்கின்ற மன உறுதியோடு நாங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.